ஒரு வழியும் தெரியலையா? இப்படி சொல்லி பாருங்க. சகலம் கிருஷ்ணார்ப்பணம். நாம் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். எப்பொழுது படைத்தானோ அப்பொழுதே காக்கின்ற கடமை அவனுடையதாகி விடுகிறது. ஆகவே அவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டான். நம்முடைய உறவுகள் அனைத்தும் இணைக்கப்பட்டது. நம் குழந்தை நம்மால் நம்மோடு இணைக்கப்பட்டது, இரத்தத்தால் பிணைக்கப்பட்டது. இணைக்கப்பட்டதும் பிணைக்கப்பட்டதும் நம்மை எந்த நேரத்திலும் கைவிட்டுவிடும். ஆனால் படைத்த இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டான். நாம் அவனால் படைக்கப்பட்டவர்கள். நம் குழந்தைகள் நம்மால் நம்மோடு இணைக்கப்பட்டவர்கள். இணைக்கப்பட்டவை கைவிட்டுவிடும். படைத்தவன் படைக்கப்பட்டவைகளை ஒருபோதும் கைவிட மாட்டான். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான்தனையே ஏத்து என்கிறார் ராமலிங்கர். அவன் பெயரையே சொல்லுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று. அதுவும் முடியவில்லை என்றால் முருகா எனும் மந்திரம், முருகா என்று சொல்லுங்கள். அதைவிட எளிமையான மந்திரம் உலகில் கிடையாது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை பாடி முருகா சரணம் என்று கூறுங்கள். அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். ஒரு வழியும் தெரியலைன்னா நீங்க சொல்ல வேண்டியது முருகா முருகா முருகா. மீண்டும் சந்திப்போம் இன்னொரு பதிவில்.